அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு மறைமாவட்ட பேராயர் உள்ளிட்ட கத்தோலிக்க ஆயர்கள் பேரவைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. மேல் மாகாணத்துக்குட்பட்ட வைத்தியசாலைகளில் பணி பகிஷ்கரிப்பு. முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு. முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் மேலும் 3 மனுக்கள்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்ட கத்தோலிக்க ஆயர்கள் பேரவைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வருடத்துக்கு 3 முறை நடைபெறும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையில் கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள் தொடர்பில் கர்தினால் ஆண்டகை ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் கத்தோலிக்க சபையில் எழுப்பப்பட்ட கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தபால் ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக நாடளாவிய ரீதியின் பல பிரதேசங்களில் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர். தபால் தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த இந்த பணிப்பகிஷ்கரிப்பின் 4ஆம் நாள் இன்றாகும். அனைத்து அதிகாரிகளினதும் விடுமுறை தபால் திணைக்களத்தினால் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் தபால் தொழிற்சங்கங்கள் இந்த பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளன. அவர்களின் 19 கோரிக்கைகளில் மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் கைரேகை பதிவு போன்ற காரணங்கள் உள்ளடங்குகின்றன. ஐக்கிய தேசிய தபால் ஊழியர் சங்கம், இலங்கை சுதந்திர தபால் மற்றும் தொலைத்தந்தி பொது ஊழியர் சங்கம், ஐக்கிய தபால் மற்றும் தொலைத்தொடர்பு ஊழியர் சங்கம், இலங்கை இலவச தபால் சேவைகள் சங்கம் மற்றும் இலங்கை தபால் ஊழியர் முன்னணி உள்ளிட்ட 23 தொழிற்சங்கங்கள் இந்த பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளன. மத்திய தபால் பரிமாற்றகம் இன்று மூடப்பட்டிருந்தது. பதுளை, காலி, அனுராதபுரம் ஆகிய பிரதான தபால் நிலையங்களும் இன்று மூடப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர். புத்தளம் தபால் நிலையத்துக்கு சேவைகளை பெறுவதற்காக வந்த பொதுமக்கள் சேவைகளை பெற முடியாமல் திரும்பிச் சென்றுள்ளனர்.
தபால் ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு அரசியல் தேவைகளுக்கு இணங்க முன்னெடுக்கப்படுவதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கைவிரல் அடையாள பதிவு மற்றும் மேலதிக கொடுப்பனவு என்பவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ஏனைய கோரிக்கைகளில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඒත් මම බලන් හිටියා මේ විපක්ෂ මන්ත්‍රීවරු 27 දෙකින්වත් මේ තැපැල් වැඩ වර්ජනය ගැන මොකුත් ප්‍රකාශයක් කරෙත් නෑ. මේකේ ඉන්නවා
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்தனர். எனினும் நாட்டின் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தெரிவிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் இது தொடர்பில் எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை. இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்றால் பொறுமையாக இருந்து தீர்வு வழங்க வேண்டும். மத்திய தபால் பரிமாற்றத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு பதில் வழங்க வேண்டும். 1000 பேருக்கு நிரந்தர நியமனம் வழங்கவுள்ளோம். 250 மில்லியன் ரூபாவுக்கு வாகனம் கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. புதிதாக தபால் நிலையங்கள் நிர்மாணிக்கப்படும். அதேபோன்று மீள் நிர்மாண பணிகளும் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதற்காக 600 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது.
මිලියන 600ක් යොදලා තිබෙනවා.
தபால் திணைக்களம் டிஜிட்டல் மயப்படுத்தப்படவுள்ளது.
නවීකරණය කරන ඩිජිටලයිස් කරන තැපැල් පද්ධතිය. මෙහෙම කරමින් තිබියදී මේ වෘත්තීය සමිති මෙතන ඉන්නේ කවුද?
அவ்வாறு உள்ள போது தொழிற்சங்கங்கள், இங்குள்ள தொழிற்சங்கங்கள் யார் என்று பாருங்கள்.
Sri Lanka නිදහස් වෘත්තීය සමිතිය.
Sri Lanka சுதந்திர தொழிற்சங்கம், இவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று தெரியும்.
දන්නවා මොන පක්ෂයද කියලා.
ஐக்கிய தேசிய தொழிற்சங்கம், ஐக்கிய தொழிற்சங்கம், இவர்கள் அனைவரும் இணைந்து தபால் சேவையை நிறுத்தியுள்ளனர்.
එක්සත් ජාතික වෘත්තීය සමිතිය, සමගි තැපැල් වෘත්තීය සමිතිය. මේ අය එකතු වෙලා අද මේ තැපෑලේ වැඩ කටයුතු යම් ප්‍රමාණයක් නතර කරලා තියෙනවා.
மத்திய தபால் பரிமாற்றத்தின் ஊழியர்கள் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர்.
විශේෂයෙන් මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ප්‍රධාන ඉල්ලීම් දෙකයි.
மேலதிக நேர கொடுப்பனவினை கோருகின்றனர். மேலதிக நேர கொடுப்பனவினை இவர்கள் பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் இங்கு பேசினால் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்படும்.
එකක් රාජ්‍ය සේවයේ පොදු පිළිගත්ත අතිකාල ඒක පිළිගන්න බෑ, ඊට වඩා වැඩියෙන් දෙන්න කියලා. ඒක කරන්න බෑ.
மேலதிக நேர கொடுப்பனவு வழங்குவதற்கு கைவிரல் அடையாள பதிவு தேவைப்படுகின்றது.
එතන අතිකාල ගන්න විදිය කතාවක් තියෙනවා. ගරු මන්ත්‍රීතුමා මේ තැපැල් සේවක ලැජ්ජාවට පත් වෙනවා.
சில இடங்களில் உள்ள தபாலகங்களில் ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் காணப்படுகின்றது.
ඒ වගේම අතිකාල වැඩි කරලා තියෙනවා.
இவ்வாறான சூழ்நிலையில் மத்திய தபால் பரிமாற்றத்தில் ஏன் அந்த மெஷினை பயன்படுத்த முடியாது?
අතිකාල දෙන්න යනකොට ෆින්ගර්ප්‍රින්ට් එක ඕන. ඉතින් තැපෑලේ ඉන්න සේවකයෝ කොටසක් ෆින්ගර්ප්‍රින්ට් මැෂින් එක පාවිච්චි කරනවා පාලන කාර්යාලවල.
இரண்டாம் நிலை ஊழியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவு மணித்தியாலத்திற்கு 168 ரூபாவாக காணப்படுகின்றது.
ඇයි මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ පාවිච්චි කරන්න බැරි?
அதனை 234 ரூபாவாக அதிகரித்துள்ளோம்.
දෙවන පෙළ තැපැල් සේවා නිලධාරියෙකුගේ රුපියල් 168ට තිබුණු OT පැය රුපියල් 234 වැඩි කරලා තියෙනවා.
இரண்டாம் நிலையில் உள்ள சிரேஷ்டத்துவம் வாய்ந்தவர்களுக்கு மேலதிக கொடுப்பனவாக 254 ரூபாய் வழங்கப்பட்டது. தற்போது 370 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
එහෙම දෙවන පෙළම ටිකක් ජ්‍යෙෂ්ඨ කෙනෙක්ගේ රුපියල් 254 තිබුණු OT එක රුපියල් 370 වැඩි කරලා තියෙනවා.
முதல் நிலை ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு 226 ரூபாவாக காணப்பட்டதுடன் அது தற்போது 324 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
පළවෙනි පෙළ තැපැල් සේවක නිලධාරියෙක්ගේ OT පැයක් රුපියල් 226 තිබ්බ එක රුපියල් 324ක් වෙනවා.
முதல் நிலை சிரேஷ்ட ஊழியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு 303 ரூபாய் 439 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ඒ පළවෙනි පෙළම ජ්‍යෙෂ්ඨ නිලධාරියෙක්ගේ රුපියල් 303 රුපියල් 439 වෙනවා.
இவ்வாறு இவர்களின் மேலதிக கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும்.
එතකොට මෙහෙම වැඩි කරලා තිබියදී භාණ්ඩාගාරයේ මුදල් අපි වියදම් කරනකොට ඒකට වගකීමක් තියෙන්නට ඕන. මේවා ගණන් හදන්නේ 2027 ජනවාරි වල අතට ලැබෙන මූලික වැටුපට තමයි අප්‍රේල් මාසේ ඉඳන් OT ගණන් හදන්නේ.
2024ஆம் ஆண்டு 4 பில்லியன் 400 மில்லியன் ரூபாய் தபால் திணைக்களத்திற்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. இவர்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியில் 70% சம்பளத்திற்கும் மேலதிக நேர கொடுப்பனவிற்கும் செலுத்தப்படுகின்றது.
එහෙම තිබියදී ඊටත් වඩා වැඩිපුර OT ඉල්ලනවා නම් ඒක දෙන්න හැකියාවකුත් නෑ. ඒ ගිය අවුරුද්දේ 2024 දී අපි රුපියල් බිලියන 4 මිලියන 4000ක් භාණ්ඩාගාරයෙන් වැඩිපුර අරගෙන තියෙනවා තැපැල් දෙපාර්තමේන්තුවට.
கைவிரல் அடையாள பதிவிற்கு ஒத்துழைத்து இந்த மேலதிக நேர கொடுப்பனவு ஏற்றுக்கொள்வார்களாயின் அவர்களின் ஏனைய 17 கோரிக்கைகளில் ஏதேனும் குறைபாடுகள் காணப்படுமாயின் அது தொடர்பில் கலந்துரையாட முடியும்.
තැපැල් දෙපාර්තමේන්තුව මේ මහන්සි වෙලා උපයන මුදල් වලින් 70ක් විතර යොදවන්නේ වැටුප් වලට අතිකාල වලට.
நேற்று லுடுகம்பெஹர பகுதியில் தபால் ஊழியர் ஒருவர் அரைக்குறையாக அணிந்து கொண்டு வந்திருந்தார். அவரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
විශේෂයෙන් මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ඇඟිලි සලකුණු තැබීමට එකඟ වෙලා මේ OT එක පිළි අරගෙන ආවහම ඉතුරු ඉල්ලීම් 17 තිබෙන මොනවා හරි අඩුපාඩුකම් ප්‍රමාදයන් තියෙනවා සාකච්ඡා කරන්න පුළුවන්.
அதேபோன்று எரிபொருள் கொடுப்பனவினை அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளோம். இவை அனைத்தும் மேற்கொண்டுள்ள நிலையில் அரசியல் தேவைகளுக்காக பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. இவர்களின் கோரிக்கைகளை நோக்கும் போது அவை எமக்கு நன்றாக புலப்படுகின்றது.
මේ ඊ අර බාගෙට ඇඳගෙන ඇවිල්ලා පෝස්ට්මන් කෙනෙක් ඒ එක කෙනෙක් පොඩි ෂෝ එකක් දැම්මනේ ලුණුගම්වේර පැත්තේ ප්‍රාදේශීය සභාව.
17 கோரிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு தயாராக உள்ளோம். எனினும் அந்த இரண்டு விடயங்களையும் ஏற்றுக்கொண்டு வர வேண்டும்.
දේශපාලන අවශ්‍යතාව වෙනුවෙන් මෙහෙවන වැඩ වර්ජනයක්. ඔය ඉල්ලීම් ටික බලුවට පස්සේ ඔබතුමාට පේනවා ඇති. ඉතින් ඉල්ලීම් 17 ගැන සාකච්ඡා කරන්න සූදානම්. හැබැයි අර ඉල්ලීම් දෙක පිළි අරගෙන එන්නට ඕනේ. බොහොම ස්තුතියි.
மேல் மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கம் இன்று காலை 8 மணி முதல் பணிப்பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளன. மேல் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளரின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கத்தினர் ஒன்றிணைந்த பேரவையின் 7 தொழிற்சங்கங்கள் இணைந்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளன. மேல் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் சிக்கலுக்குரிய வகையில் இடமாற்றம் வழங்குவதற்கு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டி இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. பாணந்துறை ஆதார வைத்தியசாலையிலும் இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கம்பஹா மாவட்ட வைத்தியசாலையிலும் பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டது. தீர்வு பெற்றுத்தரும் வரை பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என அரசு மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் திலகரத்ன தெரிவித்துள்ளார்.
වැඩ වර්ජනය ක්‍රියාත්මක වෙනවා. වැඩ වර්ජනය
பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுவதால் நோயாளர்களுக்கு வெளிநோயாளர் பிரிவு மற்றும் மருந்தகங்களில் மருந்துகள் விநியோகிக்கப்படுவதில்லை. ஆனாலும் அதிகாரிகள் சுயாதீனமாக உள்ள நோயாளர்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு வைத்தியசாலைகளில் தயார் நிலையில் உள்ளனர் என்று நாங்கள் மேல் மாகாண பிரதம செயலாளருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டோம். ஆனாலும் இதற்கான தீர்வு எமக்கு கிடைக்கவில்லை. ஆகவே தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. தீர்வை பெற்றுத்தரும் வரை இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் நிறுத்தி மீண்டும் சேவையில் இணைய நாங்கள் தயாராக உள்ளோம்.
සේවාව නැවත ආරම්භ කරන්න අපි සූදානම්.
அகில இலங்கை ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
මේ වෙද්දී රාජ්‍ය සේවයේ ආයුර්වේද ක්ෂේත්‍රයේ විපක්ෂය අතකොළු කරගත් වෘත්තීය සමිති කිහිපයක් අමතර සේවා දීමනාව ලබා දෙන්න කියලා කරන සහ ඉදිරියට කිරීමට නියමිත වැඩ වර්ජන ක්‍රියාවලිය සහ උද්ඝෝෂණ ක්‍රියාවලිය සහ කළු කොඩි දැමීම ක්‍රියාවලිය ජනතා ද්‍රෝහී ක්‍රියාවලියක් විදිහට අපි හඳුන්වනවා.
அரசு ஆயுர்வேத துறையில் எதிர்க்கட்சிகளுடன் கைகோர்த்துள்ள சில தொழிற்சங்கங்கள் மேலதிக நேர கொடுப்பனவு பெற்றுத் தருமாறு கோரி முன்னெடுக்கும் மற்றும் முன்னெடுக்கவிருக்கும் பணி பகிஷ்கரிப்பு மற்றும் போராட்டங்கள், கருப்பு கொடி கட்டுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மக்கள் துரோக செயல் என நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம். இவர்களால் இந்த சமூகத்தை எதிர்காலத்தில் பிழையான திசைக்கு இட்டு செல்லும் இந்த பயணம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் வகையில் வெட்கமின்றி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ඇත්තටම මේ විපක්ෂ බලලෝභී දේශපාලන කණ්ඩායමට සහයෝගය දක්වන ආයුර්වේද ක්ෂේත්‍රයේ වෛද්‍ය වෘත්තීය සංඝ වල ප්‍රධාන අරමුණ වෙන්නේ රජය කඩාකප්පල් කිරීම, රජයට එරෙහිව රජය ගෙනියන වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක වීමට ඉඩ නොදීම, ඊට අමතරව මේ රාජ්‍ය තන්ත්‍රයේ තියෙන ඉහළ පුටුවලට මේ උද්ඝෝෂණ හරහා පැමිණීම.
உண்மையாக இந்த எதிர்க்கட்சிகள் அதிகார வெறி கொண்ட அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஆயுர்வேத துறையில் உள்ள தொழிற்சங்கங்களின் பிரதான நோக்கம் அரசாங்கத்தை சீர்குலைப்பதும் அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு இடமளிக்காமல் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுவதுமாகும்.
අපි හොඳටම දන්නවා දූෂිත දේශපාලන තන්ත්‍රය විසින් මෙහෙවන නායක තාරකාදීන්ට මේ ක්ෂේත්‍රයේ නිසි දිශාවට තල්ලු කරන්න බෑ.
அத்துடன் போராட்டங்கள் ஊடாக இந்த உயர் பதவிகளுக்கு வருவதே அவர்களின் நோக்கம். ஊழல் நிறைந்த அரசியல்வாதிகளினால் இயக்கப்படும் தலைவர்களினால் இந்த துறையை சரியான திசையில் கொண்டு செல்ல முடியாது என்பதை நாம் நன்கு அறிவோம்.
ඒක අපි පැහැදිලිව අවබෝධ කරගෙන තියෙනවා. අපි දැන් කළ යුත්තේ ඉහළ පුටුවලට මේ උද්ඝෝෂණ හරහා පැමිණීම. අපි හොඳටම දන්නවා දූෂිත දේශපාලන තන්ත්‍රය විසින් මෙහෙවන නායක තාරකාදීන්ට මේ ක්ෂේත්‍රයේ නිසි දිශාවට තල්ලු කරන්න බෑ.
அதனை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம். இப்போது நாம் செய்ய வேண்டியது மற்ற துறைகளைப் போல சுகாதாரத்துறையினர் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபடக்கூடாது.
ඒක අපි පැහැදිලිව අවබෝධ කරගෙන තියෙනවා. අපි දැන් කළ යුත්තේ වෙන ක්ෂේත්‍ර වගේ නෙමේ සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ වැඩ වර්ජන නොකළ යුතුයි.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
Save the Sri Lankan leopard.
இலங்கையில் உள்ள வேட்டையாடும் விலங்குகளில் மிகப்பெரிய வேட்டை விலங்கு சிறுத்தையாகும். அதிக வெப்பமான காலப்பகுதியில் புதர்களில் அல்லது கற்பாறைகளில் அவை ஓய்வில் இருக்கும். பாரிய கற்பாறைகளில் ஏறுவதில் சிறுத்தைகள் மிகவும் திறமை வாய்ந்தவை. இலங்கை வனக்கட்டமைப்பில் உணவு சங்கிலியில் முதன்மையில் இருப்பது சிறுத்தைகளாகும். அதற்கு இணையான மட்டத்தில் உள்ள வேறு வேட்டை விலங்குகள் இலங்கையில் பதிவாகவில்லை. அதன் காரணமாக இலங்கை சிறுத்தைகளுக்கு வனாந்தர கட்டமைப்பில் சுற்றுச்சூழல் ரீதியாக தனித்துவம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இவ்விலங்குகள் தொடர்பில் தெளிவு பெறுதல், அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாத்தல், வனப்பகுதிகளுக்கிடையில் தொடர்பை ஏற்படுத்தல் மற்றும் சிறுத்தைகளுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துவோருக்கு எதிராக சட்டத்தை உயர்ந்த மட்டத்தில் நடைமுறைப்படுத்தல் போன்றன இவ்விலங்குகளை பாதுகாப்பதில் முக்கியத்துவம் பெறுகின்றன. சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
Sri Lankan leopard.
Case file.
காலிமுகத்திடல் அரகல மக்கள் போராட்டக் களத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். மிரிகான பகுதியிலுள்ள வீட்டுக்கு சென்றிருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை நேற்று பிற்பகல் கைது செய்திருந்தனர். காலிமுகத்திடல் அரகல மக்கள் போராட்டக் களத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபரினால் அவர் சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருந்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் முன்பிணை கோரிக்கை மனு ஒன்றை தாக்கல் செய்த போது அது நிராகரிக்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டு காலிமுகத்திடல் அரகல மக்கள் போராட்டக் களத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக தம்மை கைது செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதால் அதனை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனினால் முன்பிணை கோரிக்கை மனு தாக்கல் செய்யப்பட்டது. கொழும்பு கோட்டை நீதவான் நிலூப்புலி லங்காபுர குறித்த முன்பிணை மனுவை நிராகரித்த நிலையில் முன்பிணை விண்ணப்பம் தொடர்பில் விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபர் முன்பிணையில் விடுவிக்கப்பட்டால் விசாரணைக்கு இடையூறு விளைவிக்க மாட்டார் அல்லது நீதிமன்றத்தை புறக்கணிக்காமல் இருக்க மாட்டார் என முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதால் அவரின் முன்பிணை மனுவை நிராகரிப்பதாக உத்தரவிட்டுள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டயனா கமகேவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்கள சட்டத்தை மீறி போலி தகவல்களை முன்வைத்து கடவுச்சீட்டு பெற்றுக் கொண்டமை மற்றும் செல்லுபடியான விசா இன்றி இலங்கையில் தங்கியிருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கவில்லை. சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மானி ஜெயதுங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்கள சட்டத்தினை மீறி விசா இன்றி நாட்டில் தங்கியிருந்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட 7 வழக்குகளின் சாட்சி விசாரணைகள் இன்று எடுத்துக் கொள்ளப்படவிருந்தது. வழக்கின் சாட்சியாளர்களாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் நிர்வாக பணிப்பாளர் நாயகத்தின் பிரதிநிதி, மேல் நீதிமன்றத்தின் வழக்கு பொருட்களுக்கான அறையின் பொறுப்பதிகாரி மற்றும் வழக்கின் முதல் சாட்சியாளர் ஆகியோர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் நீக்கும் சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட 3 மனுக்களின் பிரதிகள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக சபாநாயகர் இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார்.
2025 අගෝස්තු
2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி 3 மனுக்கள் கிடைத்துள்ளதாக நான் சபையில் அறிவித்திருந்தேன். அரசியலமைப்பின் 121(1) உறுப்புரிமையின் பிரகாரம் ஜனாதிபதிகளின் உறுத்துக்களை நீக்கும் சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மேலும் 3 மனுக்களின் பிரதிகள் எனக்கு கிடைத்துள்ளது.
ලැබී ඇති බව පාර්ලිමේන්තුවට දැනුම් දීමට කැමැත්තෙමි.
அலங்கார கந்தன் என அகிலம் போற்றும் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவின் ரதோற்சவம் இன்று காலை பக்தி பூர்வமாக நடைபெற்றது. நல்லூரில் வீற்றிருந்து அருளாட்சி செய்யும் கந்த பெருமானின் பெருந்திருவிழாவின் 24வது நாளான இன்று காலை ரதோற்சவம் இனிதே நடைபெற்றது. வசந்த மண்டபத்தில் சிவப்பு பட்டாடைகள், மலர் மாலைகள், சர்வாபரணங்கள் தரித்து தேவியர் இருவருடன் வீற்றிருந்த சண்முக பெருமானுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து எம்பெருமான் உள்வீதிக்கு பக்தி பூர்வமாக எழுந்தருளினார். அலங்கரிக்கப்பட்ட சித்திர தேரில் வெளிவீதிக்கு எழுந்தருளிய சண்முக பெருமானை காண இன்று அதிகாலை முதல் லட்சோப லட்ச பக்தர்கள் வெளிவீதியில் கூடியிருந்தனர். சண்முகப் பெருமான் ரதத்தில் ஆரோகணிக்கப்பட்டு காண்டாமணி யோசையுடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க வடத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பிடித்திழுக்க ரதோற்சவம் பக்திமயமாக நடைபெற்றது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய தீர்த்தோற்சவம் நாளை காலை நடைபெறவுள்ளது. நலையம்பதியின் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு யாழ் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்பட்டுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட ஆன்மீக ஊடக கலாசார வளாகமான நல்லூரில் கதிர்காமம் மூன்றாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று காலை முதல் நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட ஆன்மீக ஊடக கலாசார வளாகமான நல்லூரில் கதிர்காமத்துக்கு பெருந்திரளானோர் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இளவர்களுக்கு களமமைத்துக் கொடுக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட பல போட்டிகள் இன்றும் நடைபெறுகின்றன. இதேவேளை நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இம்முறையும் செய்தி வாசிப்பில் ஆர்வமுடைய இளவர்களுக்கு களமமைத்துக் கொடுக்கும் நோக்கில் திரைப்பரீட்சையும் குரல் தேர்வும் நடத்தப்படுகின்றது. நேற்றிரவு நடைபெற்ற திரைப்பரீட்சையில் பெருந்திரளானோர் தோற்றியிருந்தனர். திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வில் திறமைகளை வெளிப்படுத்துவோருக்கு சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டின் அரிதான திரையில் தோன்றி செய்தி வாசிப்பதற்கான அரிய வாய்ப்பு கிட்ட உள்ளது. அத்துடன் சக்தி FM வானொலியிலும் மனத்தியால செய்தியை வாசிப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளது.
வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி.
செய்திகளுடன் நான் நிரோஜனன் சிவசுப்பிரமணியம்.
பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான சர்வதேச கிரிக்கெட் ஒருநாள் தொடரிலிருந்து விலகியுள்ளனர்.
நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வருடாந்தம் புதுப்பிக்கக்கூடிய வகையில் காப்புறுதி திட்டத்தை தயாரிக்க உள்ளதாக
மூலப்பொருட்களை வழங்குதல், தீர்வை வரி மற்றும் ஒப்பந்தங்களை கைத்தாதல் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக
பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விண்டன் குதிரையை பார்வையிட அதிகளவான மக்கள் தொடர்ச்சியாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதேவேளை நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் தற்போது நடைபெற்று வரும் நிகழ்வுகள் தொடர்பான தகவல்களுடன் எமது அலுவலக செய்தியாளர் ரட்னம் கோகுலன் இணைந்து கொள்கின்றார்.
நல்லூரில் கதிர்காமம் விசேட நியூஸ் வளாகம் இம்முறை 19, 20 மற்றும் 21ஆம் திகதிகள் என 3 நாட்களாக நடைபெற்று வருகின்றது. இதன் போது பல கலை கலாசார போட்டி நிகழ்ச்சிகளும் நடைபெற்றிருந்தன. அதனுடைய பரிசளிப்பு நிகழ்வுகள் இன்று காலை இடம்பெற்றிருந்ததை நாங்கள் அறிய தருகின்றோம். அதிலும் குறிப்பாக இன்று காலை பக்தி பாடல் போட்டி, வினோத உடை போட்டி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு இந்த சான்றிதழ்கள், பணப்பரிசுகள் மற்றும் பரிசுகள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அதிலும் குறிப்பாக திரைப்பரீட்சை, குரல் தேர்வு என்பன இடம்பெற்று அதில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான வாய்ப்பு வழங்கும் திட்டமும் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இன்றைய நாளுக்குள் அவர்களுக்கான அந்த வாய்ப்பும் வழங்குவதற்காக நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினராகிய நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நல்லூர் அமைக்கப்பட்டுள்ள நல்லூரிலே கதிர்காமம் விசேட ஆலயத்திற்கு வருகை தரும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த கதிர்காம கந்தனை தரிசிப்பதற்கான சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அத்தோடு இந்த நல்லூரில் இருக்கக்கூடிய மேலும் கலை, கலாசார, சமயம் சார்ந்த பல நிகழ்ச்சிகளையும் கண்டுகளிப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இனிதே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் பக்தி பூர்வமாக அறிய தருகின்றோம். இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக தொடர்ச்சியாக வழங்குவதற்கு நான் காத்திருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நல்லூரில் கதிர்காமம் விசேட ஊடக வளாகத்திலிருந்து நான் ரத்னம் கோகுலன், ஒளிப்பதிவாளர் மஹிந்த கமகேவுடன்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.